இப்போ ஆக்சுவலா வந்து இந்த மாதிரிலாம் நீங்க எக்ஸ்ட்ரா ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றீங்கல்ல, இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுனாலே ரொம்ப வெயிட் போடுறதுனாலயும் வந்து ஃபர்டிலிட்டி பிரச்சனை வருதுன்றாங்க, இது ஃபேக்டா?
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஜிம்முக்கு போனா குழந்தையே போறதுக்காகலாம் சொல்லுவாங்க.
அதுதான் நான் டீசெண்டா கேக்குறேன்.
அது டீசெண்டா சொன்னீங்கன்னா நான் ரொம்ப இன்டீசெண்டா சொல்றேன்னு நினைக்கிறேன். அது ஓப்பனாவே பேசலாம்.
O,
It is just a food replacement. நீங்க அந்த லெவலுக்கு அதை மெச்சூரா பார்க்கணும். அது வந்து ஒரு சப்ளிமெண்டேஷனாவோ ட்ரக்காவோ ஒரு இதுவாவோ பார்க்க கூடாது. இது எந்த பாடி பில்டருமே ஒத்துக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு கோவம் தான் வரும். ஏன்னா they live with this.
And இந்த மாதிரி ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாம் வந்து நீங்க நிறைய வந்து சாப்பிடுறீங்க, இந்த மாதிரி பாடி பில்டர்ஸ், இதெல்லாம் வந்து என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை, இதனால கூட மாரடைப்பு வரலாம் அப்படின்றாங்க.
சத்தியமா கிடையாது. இது ஒரு பெரிய டாக்டரே சொன்னாலும், எந்த டாக்டர் சொன்னாலும் என்கிட்ட கூட்டு போங்க, நான் அவரை கண்டிப்பா ஒரு எம்பிபிஎஸ்ஸே பச்சவரா இருந்தாலும் நான் சத்தியமா சொல்லுவேன், நீ பெரிய முட்டாளன்னு தான் சொல்லுவேன்.
ஒத்துக்க மாட்டீங்க. நாக் அவுட்.
ஸோ குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம்னா நீங்க திங்க் பண்ணுங்க, அது நல்ல பொருளா கெட்ட பொருளான்றது. பட் புரோட்டீன்ல சில சில வாங்கும்போது சப்ளிமெண்ட்ஸ் ஃபேக்ட்ஸ் பார்த்து வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ ஃபேட் லாஸ் ஜேர்னில இருக்கீங்க அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா பேசிக்கான ஒரு 1500ல இருந்து ஒரு 1800 வரைக்கும் அட் மேக்ஸ் சாப்பிட்றதுக்கு நான் கொடுப்பேன். ஒரு கேலரி சார்ட் மாதிரி நான் கொடுக்கணும்னா இதை எக்ஸீட் பண்றீங்க அப்படின்னா டபுள் the time நீங்க எல்லாமே பண்ற மாதிரி இருக்கும், which is unnecessary. அது ஒரு ப்ரொஃபஷனல் கோச் இருந்தா மட்டும்தான் அதை மினிமைஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் போஸ்ட் சைக்கிள் வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நான் கோர்ஸ் முடிச்ச பிறகு நான் டாக்டர் போனா டாக்டர் என்னை காரி காரி துப்புவாங்க, என்ன பண்ண, லிவர் இந்த டேமேஜ்ல இருக்கு, கிட்னி இப்படி இருக்கு. ஒரு every year there be a development in your calcium level and bone டென்சிட்டியா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த ஏஜ் வரைக்கும் என்னவோ அதுதான் டில் டெத். ஸோ அதனால இதெல்லாம் ப்ரிஃபர் பண்றது நிஜமாவே நல்லது. நீங்க அதை எடுக்கிறீங்க. நான் ஓப்பனா சொல்லணும்னா கால்சியம் டேப்லெட்ஸ் நான் எடுப்பேன். ரா குளுக்கோசமின் சல்ஃபேட் 750 mg வரைக்கும் கன்சியூம் பண்ணுவோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம் மக்களே, இந்திய நிகழ்ச்சியில ரொம்பவே ஸ்பெஷலான பர்சனை தான் நம்ம மீட் பண்ண போறோம். இவரை பத்தி சொல்லணும்னா he is a fitness champion மற்றும் இன்டர்நேஷனல் மல்டிபிள் மெடலிஸ்ட்னே சொல்லலாம். So let's welcome Jammy. Hi Jammy, எப்படி இருக்கீங்க?
Hi hi Tina, நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலா ஓட்ஸ் நிறைய பேர் விரும்பி குடிப்பாங்க. மக்களோட மித் என்னன்னா ஓட்ஸ் குடிச்சு உடம்பு இழைச்சிரும்ன்றாங்களே, இது உண்மையா?
ஆக்சுவலா ஓட்ஸ் சாப்பிட்டாலாம் உடம்பு இளைக்காது. ஆக்சுவலா சொல்லணும்னா ஃபுட்டுக்கு ரீப்ளேஸ் பண்றாலும் நாங்கள் ஓட்ஸ் எடுப்போம், சரியா?
வாவ்.
அதை தாண்டி நீங்க என்ன கன்சியூம் பண்றீங்க, அதை தாண்டி நீங்க எப்படி டயட் ப்ராப்பரா இருக்கீங்க, அதை தாண்டி என்ன எக்ஸசைசஸ் பண்றீங்க, அதை தாண்டி எவ்வளோ கார்டியோ பண்றீங்க, இதெல்லாம் தான் வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். பட் நான் சாதம் சாப்பிட்டேன்னா வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஃபேட் பர்சன்டேஜ் ட்ராப் ஆயிட்டு இருக்கு, டெய்லி ரைஸ் கன்சியூம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை தாண்டி நான் என்ன பண்றேன்றது இருக்குல்ல, இங்க வந்துட்டு நான் கார்டியோ பண்றேன், போதுமான ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்றேன். ஸோ இது எல்லாமே கேலரி பர்னிங் ஆக்டிவிட்டிஸ் தானே. உங்க பாடியில இருந்து ஒரு ஃபேட் பர்சன்டேஜோ ஒரு கேலரிஸ் பர்ன் பண்ணோம் அப்படின்னா நீங்க சாப்பிட்ற ஃபுட்டும் நீங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் மட்டும் தான் ரெஸ்பான்சிபிள். இதை தாண்டி இதை சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆயிடும் சில பேர் சொல்லுவாங்க, அந்த ஃபேட் பர்னர்லாம் எடுத்தா உடனே வெயிட் குறைஞ்சிரும். சத்தியமா அதெல்லாம் ஒரு பெரிய மித்து.
ஃபேட் பர்னர்ல பேசிக்காக என்ன இருக்கும்? அதுல ஒரு கெஃபின் இருக்கும், ஓகேங்களா? அதர் சப்ஸ்டன்சஸ், சப்ளிமெண்ட் ஃபேக்ட்ஸ் இருக்கும், அது நமக்கு வேண்டாம். ஆனா மேஜர் ஒரு சப்ளிமெண்ட் ஃபேக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கெஃபின் தான். கெஃபின் என்ன பண்ணும் பேசிக்கா? இப்போ நம்ம பிளாக் காஃபியே நம்ம ஸ்ட்ராங்காக குடிக்கிறோம் அப்படின்னா எது குடிப்போம்? நம்ம கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும், மெட்டபாலிசம் ஹைப்பர் ஆகும்.
ஒரு எனர்ஜிக்கு தான்.
நம்ம ஹைப்பர் ஆகும்போது நம்மளால ஒர்க் கொஞ்சம் இன்டென்ஸாக பண்ண முடியும். சேம் கான்செப்ட், ஒரு ஃபேட் பர்னர் கன்சியூம் பண்ணும்போது அதுல இருக்க கெஃபின் வந்து நம்ம மெட்டபாலிசமை பூஸ்டப் பண்ணிவிடும். ஸோ அப்போ நம்ம மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆகும்போது நீங்க கொஞ்சம் ஹைப்பரா ஃபீல் பண்ணுவீங்க. ஹாஃப் அன் அவர் கார்டியோ பண்ற இடத்துல ஒரு 1 ஹவர் உங்களையே அறியாம பண்ணுவீங்க. That is a push. அதுதான் அந்த புஷ்ஷை கொடுக்கறது தான் அந்த ஃபேட் பர்னர்.
எனர்ஜி பூஸ்டர் மாதிரி.
அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லணும்னா. ஸோ நீங்க அது எடுத்த பிறகு எவ்வளோக்கு எவ்வளோ உங்க மெட்டபாலிசம் ஹைப்பரா இருக்கும்போது நீங்க அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி ப்ராப்பரா ஸ்கெடியூல் பண்ணி ஒர்க் அவுட்ஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கேலரிஸ் பர்ன் பண்ண முடியும். புரியுதுங்களா? அண்ட் இங்க கேலரிஸை பர்ன் பண்ணிட்டு ஃபேட் லாஸ்ல இருக்கும்போது மோர் தேன் 2000 கேலரிஸ் கன்சியூம் பண்றது தப்பு.
ஓகே.
ஏன்னா ஒரு ஒன்றுத்துக்கு ஒரு ஜேர்னிக்கு ஒரு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. இப்போ ஃபேட் லாஸ் ஜேர்னில இருக்கீங்க அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா பேசிக்கான ஒரு 1500ல இருந்து ஒரு 1800 வரைக்கும் அட் மேக்ஸ் சாப்பிட்றதுக்கு நான் கொடுப்பேன். ஒரு கேலரி சார்ட் மாதிரி நான் கொடுக்கணும்னா இதை எக்ஸீட் பண்றீங்க அப்படின்னா டபுள் the time நீங்க எல்லாமே பண்ற மாதிரி இருக்கும், which is unnecessary.
தேவையில்லாம பண்ணிக்கணும்.
எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெயின் பண்ற மாதிரி 2 ஹவர் கார்டியோ பண்ணுவாங்க, எதுக்கு பண்றாங்கன்னே தெரியாது, தேவையே இல்லை. 45 மினிட்ஸ் கூட பண்ணணும். நான்லாம் இது வரைக்கும் ஆக்சுவலாக நடந்ததே கிடையாது. இது என் கோச் மட்டும் தெரியும், ஆனா சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. பாடி டைப் அந்த மாதிரி. என் உடம்புல ஹார்ட் கெய்னர், செதை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், கண்டிஷனிங் ஈஸியாக ஆயிடுவேன். ஒரு நாள் சாப்பிடலன்னா அப்படியே ஃபிளாட் ஆயிடுவேன். ஒரு நாள் நல்லா சாப்பிட்டா அப்படியே மசில் பூஸ்டப்பா தெரியும், நல்ல மசில் எல்லாம் அப்படியே திக்கு திக்கா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு பாடி டைப் ஏற்ற மாதிரி தான். ஸோ ஓவர் ஸ்ட்ரெயினிங்ன்றதே வேண்டாம்.
சில பேர் இந்த லிக்விட் டயட்ஸ் நிறைய எடுக்கிறாங்க. லைக் இந்த carrot juice, cucumber juice, beetroot juice and coconut milk இதெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு fitness க்கும் நம்ம பாடியை ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு உதவும்?
பேசிக்கா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெய்லி பேசிஸ்ல போகணும்னு கான்சியஸா இருக்கவங்க இது எல்லாமே கண்டிப்பா ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓகே, கோகோனட் மில்க் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்?
கோகனட் மில்க் பேசிக்கா வந்து இப்போ எனக்கே பாடி ஹீட் ஆகுது அப்படின்னா நான் கோகனட் மில்க் எடுத்துப்பேன். நிறைய வயிற்று புண்ணு ஆத்தும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ எனக்கு கூட இப்போ ரீசெண்டா எதனாலன்னு ஆக்சுவலா எனக்கு தெரியல, சடனா ஹீட் ஆகி நாக்கெல்லாம் ஒரு மாதிரி பேர்ன் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
பிளிஸ்டர்.
அது ஒன்றும் இல்லை, நம்ம காகுல் பண்ணாலே next day you'll feel better. அதுக்குன்னு உண்டான ஃபங்க்ஷன்ஸ் என்னவோ அதை அது கரெக்டாக பண்ணிடும். பட் இதெல்லாம் தெரிஞ்சவங்க ரெகுலரா பண்றாங்க, தெரியாதவங்க பண்றதே கிடையாது. அது நான் சொன்ன மாதிரி தான். இப்போ நீங்க கேரட் ஜூஸ் டெய்லி பேசிஸ்ல கன்சியூம் பண்ணணும்னு இல்லை. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, காலைல எழுந்தோடனே ஏபிசி ஜூஸ் குடிப்பாங்க.
அடேங்கப்பா.
Okay, apple, beetroot and குடிப்பாங்க, கம்பல்சரியா குடிப்பாங்க.
Beetroot, carrot.
அது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு எனர்ஜி பூஸ்ட் அவங்களுக்கு. ஐயோ நம்ம கரெக்டா நம்ம ஒரு ஹெல்தியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றோம், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அது என்ன நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது. சில பேர் அந்த கான்சியஸ்னஸே இருக்காது. சிம்பிளா என்ன பண்ணுவாங்க, நீ இதை குடிக்கிறியா, எனக்கு இது டைம் இல்லை, நான் அழகா ஒரு மல்டிவிட்டமின் எடுத்துட்டு போறேன்.
அந்த சப்ஸ்டன்ஸை ஒரு இப்போ பேசிக்கா உங்க போதுமான விட்டமின்ஸ் டெய்லி போல உங்க பாடிக்கு அப்படின்னா ஆர்டிஃபிஷியலா வச்சு அது எடுத்து தான் ஆகணும். அதுக்கு தான் அந்த மாதிரி மல்டி விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே ப்ரிஃபர் பண்றது.
ஆமா, கண்டிப்பா. பொதுவா உளுந்து வந்து போன்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அதை எடுத்துக்கிட்டா வந்து வயசானாலும் இந்த மூட்டு பிரச்சனை எல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உளுந்து களி வந்து எந்த அளவுக்கு நீங்க நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும்னு நம்புறீங்க?
ஆக்சுவலா உளுந்து களியெல்லாம் நான் சாப்பிட்டதில்ல பொதுவாக ப்ரிஃபர் பண்ணி. பட் அது சாப்பிட்றது நிஜமாவே நானும் அதோட இம்பார்ட்டன்ஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஹானஸ்டா சொல்லணும்னா as and when you grow old அந்த எலும்பு தேய்மானம்ன்றது கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
கம்மியாயிடும். இது சாப்பிட்டா கம்மியாகும்ல?
ஆனா நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலா ஒரு கால்சியம் பாடி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், இது எந்த லெவல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா அந்த தேய்மானம் ஆகுறதுனால நமக்கு காஸ் ஆகிற டேமேஜ் வந்து கொஞ்சம் கம்மியா தெரியும், அவ்வளவுதான்.
கொஞ்சம் அவாய்ட் பண்ண. ம் ம்
இப்ப நாங்க சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறோம், சில சில சப்ஸ்டன்சஸ் எடுக்கிறோம், இதனால என்னென்ன இம்பாக்ட் இருக்குதுன்றது எல்லா பாடி பில்டர்ஸ்க்குமே தெரியும், தெரிஞ்சா எடுக்கிறாங்க.
ம்
பட் அந்த எஃபெக்ட் எப்படி மினிமைஸ் பண்றதுன்றதும் அவங்களுக்கு தெரியும். அது ஒரு ப்ரொஃபஷனல் கோச் இருந்தா மட்டும்தான் அதை மினிமைஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான life style post year cycle வாழ முடியும்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னா நான் கோர்ஸ் முடிச்ச பிறகு நான் டாக்டர்கிட்ட போனா டாக்டர் என்ன காரி காரி துப்புவாங்க, என்ன பண்ண, லிவர் இந்த டேமேஜ்ல இருக்கு, கிட்னி இப்படி இருக்கு, எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகும்.
<laughs>
புரியுதுங்களா? பட் அதை ஒரு ப்ராப்பர் கோச்சுக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு இம்பாக்ட் இருந்தாலும் அந்த இம்பாக்ட் எப்படி மினிமைஸ் பண்ணி ஒரு லைஃப் லாங் அதை வந்து ஒரு நார்மல் ஜேர்னியா கொண்டு போகணுன்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதையுமே ஓவர் யூசேஜ் பண்ணக்கூடாது, எதையுமே அப்யூஸ் பண்ணக்கூடாது. பாடி பில்டிங் பொறுத்த வரைக்கும் அது உங்க மைண்ட் கேம் தான் சொல்லுவாங்க. உங்க மைண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தால் தான் நீங்க எல்லாத்தையுமே பண்ண முடியும். அந்த மாதிரி தான் எந்த விஷயமே அது ப்ராப்பரான ஒரு இதுவா ஃபாலோ பண்ணோம்னா நல்லது. இப்போ நீங்க கேட்ட மாதிரி இந்த உளுந்து இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, சி பேசிக்கா ஒரு விஷயம் என்னன்னா நம்ம தாய்ப்பால் குடிக்கிறோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் நம்ம பாடியில வந்து கால்சியம் இன்டென்ஸா டெவலப் ஆகும்.
ம்
அந்த டெவலப்மெண்ட் வந்து ஒரு 15 ஏஜ் வரைக்கும் ஒரு every year there be a development in your calcium level and bone டென்சிட்டியா இருக்கட்டும் எல்லாமே வந்து அந்த ஏஜ் வரைக்கும் என்னவோ அதுதான் டில் டெத். அங்க இருந்து நம்ம as and when as I told you when you start growing older அந்த எலும்பு தேய்மானம் ஆகுது இல்லையா, அதை வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் கால்சியம் மூலியமாவோ இல்லை இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எடுக்கும்போதோ அதோட இம்பாக்ட்ஸ் மினிமமா இருக்கும் நான் சொல்ற மாதிரி.
ம்
ஸோ அதனால இதெல்லாம் ப்ரிஃபர் பண்றது நிஜமாவே நல்லது. நீங்க அதை எடுக்கிறீங்க, நான் ஓப்பனா சொல்லணும்னா கால்சியம் டேப்லெட்ஸ் நான் எடுப்பேன்.
ம்
ரா குளுக்கோசமின் சல்ஃபேட் 750 mg வரைக்கும் கன்சியூம் பண்ணுவோம், ஓகேங்களா. கால்சியம் பிளஸ் ஜிஎன்சி இருக்கு. GNC is one of the best wellness brand in US. அவங்களோட வெல்னஸ் எல்லாமே நல்லா இருக்கும் in terms of fish oil, multivitamins, calcium எல்லாமே. ஸோ அந்த கால்சியம் டேப்லெட்ஸ் நான் டெய்லி ஒன்று கன்சியூம் பண்ணுவேன். நீங்க எப்படி கன்சியூம் பண்றீங்க, நான் எப்படி கன்சியூம் பண்றேன்? Because எனக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி உளுந்து களி பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு சத்தியமா டைம் இல்லை.
டைமும் இல்ல.
அதனால basically I will prefer through supplements அந்த மாதிரி.
இப்போ ஆக்சுவலா வந்து இந்த மாதிரிலாம் நீங்க எக்ஸ்ட்ரா ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றீங்கல்ல, இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுனாலே ரொம்ப வெயிட் போடுறதுனாலயும் வந்து ஃபர்டிலிட்டி பிரச்சனை வருதுன்றாங்க, இது ஃபேக்டா?
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா that is of a personal இஷ்யூன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல ஓவரா வெயிட் போட்டா உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிடும்.
அப்படியெல்லாம் சத்தியமா கிடையாது. அப்படி பார்த்தா இன்னொரு மித்து இருக்கு, ஜிம்முக்கு போனா குழந்தையே போறதுக்காகலாம் சொல்லுவாங்க.
அதுதான் நான் டீசெண்டா கேக்குறேன்.
அது டீசெண்டா சொன்னீங்கன்னா நான் ரொம்ப இன்டீசெண்டா சொல்றேன்னு நினைக்கிறேன். அது ஓப்பனாவே பேசலாம். சி, வெரி வெரி சிம்பிள். ப்ரொசீஜரா ஒரு விஷயத்த பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு இம்பாக்டுமே இருக்காது. ஓகேயா? அண்ட் ஒரு விஷயம் நீங்க வந்து எதையுமே ப்ரொசீஜரா ஃபாலோ பண்ணல அப்படின்னா 200% அதனால இம்பாக்ட் இருக்கும், நீங்க சஃபர் பண்ணுவீங்க. ஸோ அதனாலதான் ஒரு ப்ராப்பர் கோச் கிட்ட போய் நம்ம பண்ணணும். நீங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் வந்து அவங்களே கான்ஃபிடண்டா பதில் சொல்லுவாங்க, இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணல அப்படின்ட்டு. நான் இன்டர்வியூல சொல்லணுன்றதுக்காக சொல்லல, சத்தியமா நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை. அண்ட் அதனால அது it is all about myth.
ஓகே, myth.
And ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றீங்கன்னா தெரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு அதை அண்டர்ஸ்டாண்டிங்கோட பண்ணணும். அது பண்ணீங்கன்னா இம்பாக்ட் இருக்கும், பட் அந்த இம்பாக்ட் வந்து மினிமலா இருக்கும். நீங்க சொல்ற ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ண மாட்டோம். Very simple.
And இந்த மாதிரி புரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாம் வந்து நீங்க நிறைய வந்து சாப்பிடுறீங்க, இது மாதிரி பாடி பில்டர்ஸ் இதெல்லாம் வந்து என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை, இதனால கூட மாரடைப்பு வரலாம் அப்படின்றாங்க.
சத்தியமா கிடையாது. இது ஒரு பெரிய டாக்டரே சொன்னாலும், எந்த டாக்டர் சொன்னாலும் என்கிட்ட கூட்டு போங்க, நான் அவரை கண்டிப்பா ஒரு எம்பிபிஎஸ்ஸே பச்சவரா இருந்தாலும் நான் சத்தியமா சொல்லுவேன், நீ பெரிய முட்டாளு தான் சொல்லுவேன் உண்மையா.
ஒத்துக்க மாட்டீங்க. Knock out.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு பாடிக்கு வந்து புரோட்டீன்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம்.
எக்ஸாக்ட்லி.
உங்க body weight into 1.2 grams of protein நீங்க எடுக்கலன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்ன்றது பேசிக்கா நான் சொல்லுவேன். உங்களுக்கு இம்யூனிட்டி லெவலா இருக்கட்டும், இப்போ பக்கத்துல ஒருத்தவங்க ஸ்னீஸ் பண்ணும் போதே நீங்க வந்து இமீடியட்டா கோல்ட் கேட்ச் பண்ணுவீங்க. நிறைய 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 ப்ராப்ளம்ஸ் இருக்கு புரோட்டீன் ரெகுலரா கன்சியூம் பண்ணாததுனால. ஓகேங்களா? நீங்க ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்பெல்லாம் நம்ம ஒன்னும் டாக்டர்கிட்ட போய் தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. And moreover, to make it very simple, protein is a supplement நீங்க பாக்குறத விட it is a food replacement. அவ்வளவுதான். என்ன கேட்டீங்கன்னா இன்னைக்கு என்னால 100 கிராம் சிக்கன் எடுக்க முடியல, அதுக்கு பதிலா நான் 1 ஸ்கூப் ஆஃப் புரோட்டீன் எடுத்துட்டு போறேன், அவ்வளவுதான். அந்த 100 கிராம்ஸ் ஆஃப் சிக்கன்ல 24 grams to 28 grams of protein இருக்கா, அதே அமௌண்ட் ஆஃப் கண்டென்ட் இந்த ஒரு ஸ்கூப்ல இருக்கு.
O.
It is just a food replacement. நீங்க அந்த லெவலுக்கு அதை மெச்சூர்டா பார்க்கணும். அது வந்து ஒரு சப்ளிமெண்டேஷனாவோ ட்ரக்காவோ ஒரு இதுவாவோ பார்க்க கூடாது. இது எந்த பாடி பில்டருமே ஒத்துக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு கோவம் தான் வரும். ஏன்னா they live with this protein. ஏன்னா அந்த புரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஆப்வியஸா இந்த phase of my journey I am taking excess protein, high protein டயட்ல இருக்கும். இது கண்டிப்பா இம்பாக்ட் பண்ணும். ஆனா இந்த ஹை புரோட்டீன் டயட்ன்றதை நான் ரெகுலரா ஃபாலோ பண்ண போறது இல்லையே.
ம்
It is a cycle. Again ஒரு ஹை கார்ப் டயட் போவேன், மாற மாறி மாறி சாப்பிடணும்.
ம்
நீங்க ஹை புரோட்டீன் டயட்டே சாப்பிட்டீங்கன்னா ஆப்வியஸா கிட்னி ஸ்ட்ரெயின் ஆக தான் செய்யும்.
ம்
அது வந்து it is not because of protein. Protein is just a supplement. To make it very simple, it is a food replacement. நீங்க புரோட்டீனை வந்து ஒரு சப்ளிமெண்டாவோ ட்ரக்காவோ தயவு செஞ்சு பார்க்காதீங்க. டாக்டர்ஸ் யாராவது அப்படி சொன்னா கூட நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. நான் நிறைய பேர் ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்திருக்கேன். லீவ் ஆஃப் மீ, நான் ஒரு பிகினர் கூட வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க, within Chennai. அங்க யாரை போய் கேட்டாலுமே அவங்க இதுதான் சொல்லுவாங்க. Protein is mandatory and it is a food replacement and it is no way harmful and I can write and give it. Creatine சாப்பிட்டா கிட்னியே போயிடுவாங்க.
ஆமா,
வேர்ல்ட்ல எந்த ரிசர்ச்சுமே ப்ரூவ் பண்ணதில்லை கிரியேட்டின் எடுத்தா கிட்னி போவோன்ட்டு.
அகைன் it's வதந்தி, ரூமர்.
மித்து, அவ்வளவுதான். அது ஒரு ரிசர்ச் ப்ரூவ் பண்ணதா நீங்க காட்டுங்க பார்ப்போம், கிடையவே கிடையாது. ஆனா ஒரு bodybuilder கிரியேட்டின் எடுக்கிறான்னு சொன்னா ஐயோ தண்ணி குடிக்கணும், யூரின் ப்ராப்ளம் வந்துடும், கிட்னி, ஒண்ணுமே யாருமே இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. யாரோ ஒருத்தங்க எங்கேயோ சொல்லியிருப்பாங்க, காது பட காது பட காது பட ஸ்ப்ரெட் ஆகி அது ஒரு அந்த கிரியேட்டின்ன்றது எவ்வளவு ஒரு வேல்யூபிளான ஒரு சப்ளிமெண்ட்ன்றது அதை நீங்க ரெகுலரா கன்சியூம் பண்ணும்போது வெயிட் புஷ் பண்றதே தெரியாது. மசில் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகும், உங்க பாடி வெயிட் இம்ப்ரூவ் ஆகும், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. எதையுமே பேச மாட்டாங்க. சிம்பிளா கிரியேட்டின் எடுத்தா கிட்னி போயிடும். இது மாதிரிதான் நீங்க கேட்ட ஒரு கேள்வி கூட, அந்த புரோட்டீன் எடுத்தா லாங் டேர்ம்ல சத்தியமா கிடையாதுங்க. It is a food replacement.
கிடையவே கிடையாது.
அது நீங்க உங்க குழந்தைக்கு கூட கொடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் எப்படி சொல்றதுன்னா, இப்ப என் வீட்டுல இருக்க குழந்தைங்க எல்லாருக்குமே நான் வந்து கொடுப்பேன். என் அக்கா பசங்களாம் வந்தாங்கன்னா அவங்க நிஜமா நீங்க நம்ப மாட்டீங்க, சமைக்கும் போதெல்லாம் ஒரு ஸ்கூப் அதுல போட்டுலாம் கேரட் பீன்ஸ் பொரியல் எல்லாம் போட்டு என் ஃப்ரெண்ட் யூஎஸ்ல எல்லாம் அவங்க குழந்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா is a pure vegan, ஓகேங்களா. ஐயர் பையன் ஆக்சுவலா, அவன் யூஎஸ்ல இருக்காங்க. அவன் குழந்தை சம்வேர் ப்ரோட்டீன் ரெகுலரா கொடுக்கணுன்ற மாதிரி டாக்டர் அட்வைஸ் பண்ணதுனால ஆன் கோல்ட் ஸ்டாண்டர்ட்லாம் அங்க வந்து one of the top brand in the world. அப்போ இப்போ நிறைய அந்த பிரான்ச்சைசிலாம் வந்து அதை டூப்ளிகேட் பண்ணி அந்த பிராண்டே அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 6 இயர்ஸ் முன்னாடிலாம் அது பெரிய top brand and one of the premium brand in US. இப்போ இருக்கும். அதை வந்து அவன் வாங்கி அவன் குழந்தைங்களுக்கு வந்து சமையல்ல போட்டுலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி before sleep with water with milk எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம்னா நீங்க திங்க் பண்ணுங்க, அது நல்ல பொருளா கெட்ட பொருளான்றது. பட் புரோட்டீன்ல சில சில வாங்கும்போது சப்ளிமெண்ட்ஸ் ஃபேக்ட்ஸ் பார்த்து வாங்கணும், அது ரொம்ப முக்கியம். இது நான் சொல்லணும் கண்டிப்பா. இப்போ சப்போஸ் வந்து ஒரு சப்ளிமெண்ட் ஃபேக்ட்ஸ் வந்து எல் கார்னிடைன் ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும், அது ஐசோலேட் ஸ்பேல எல்லாம் இருக்கும். அது என்ன பண்ணும்னா ஃபேட் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணும். அது வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு தேவையா, ஒரு காமன் மேனுக்கு தேவையான்னு கேட்டா சத்தியமா அந்த லெவல் ஆஃப் தேவையில்லை. இந்த நான் இப்போ நெக்ஸ்ட் வீக் காம்படிஷன் நான் ஐசோ ப்ரோட்டீன் தான் சாப்பிடணும். Because நான் ஃபேட்டை ட்ராப் பண்றதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபேட் கண்டென்ட் ட்ராப் பண்ணும்போது, ட்ராப் பண்ண ஒர்க் பண்ணும்போது அந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் எனக்கு, அந்த ஒரு சப்ளிமெண்ட் ஃபேக்ட் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால நான் அது இருக்க ஒரு ப்ரோட்டீனா நான் வாங்குவேன். For a common man that is not needed. அது எடுத்தாலும் தப்பில்லை. That is only gonna convert your fat into energy, அவ்வளவுதான். ஸோ நீங்க அது என்னடா இது எல் கார்னிடைன் ஒரு டெக்னிக்கல் டேர்மா இருக்கு, இதனால வந்து கிட்னி போயிடுமா அப்படிலாம் வந்து சில பேர் யோசிப்பாங்க. ஆனா அது ரீசன் கிடையாது. எடுத்தாலும் தப்பு இல்லை, பட் அது எடுக்கலனாலும் நீங்க வந்து கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஒரு சப்ளிமெண்ட் ஃபேக்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. இது எடுத்தா இது இது பண்ணும். இப்போ எப்படி நான் ஃபேட் பர்னர் எடுத்தா ஒரு விஷயம் சொன்னா அந்த மாதிரி எல் கார்னிடைனுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அந்த மாதிரி
ரொம்ப சூப்பரா பேசுனீங்க சார். நிறைய விஷயங்கள் இந்த ஃபுட்ஸ் அண்ட் fitness பத்தி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, என்னென்ன பண்ணணும்னு. நம்ம இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாருமே ஹேல் அண்ட் ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்?
Basic, very simple. காலையில எழுந்து ப்ரஷ் பண்றீங்களா, அந்த மாதிரி ஒரு 45 மினிட்ஸ் ஜிம்முக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. காலைல எழுந்து ஃபர்ஸ்ட் மீல் நீங்க சாப்பிட்றதுல இருந்து லாஸ்ட் மீல் நீங்க சாப்பிட்ற வரைக்கும் அட்லீஸ்ட் 7 டேஸ் இருக்கா, 5 டேஸ்ல ஒரு ப்ராப்பரான ஒரு டயட் ஃபாலோ பண்ணுங்க. When I say proper diet, it is a mixture of அந்த டயட்ல கம்பல்சரியா ஒரு கார்போஹைட்ரேட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, fiber and rich food which will help you for your digestion. Fiber and rich food நீங்க பேசிக்கா வெஜிடபிள்ஸ் இருந்தே சோர்ஸ் பண்ணலாம், and your vitamins and minerals and basic protein sources, அந்த மாதிரி நீங்க எல்லாமே நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஹெல்த்தியான ஒரு எக்ஸசைஸ் ஹேபிட்டோ ஒரு ஈட்டிங் ஹேபிட்டோ இருந்தாலே நீங்க லைஃப் வந்து ஒரு பயங்கர ஹெல்த்தியா லீட் பண்ணலாம். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் நான் சொல்லணும்னா, இது மேண்டட்ரியா வச்சுட்டீங்கன்னா சத்தியமா உங்க லைஃப் நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா டெஃபினட்டா நானா இருந்தாலுமே சரி, நான் ஒரு லிட்டில் பிட் ஆஃப் ஒரு பெயினை வந்து கண்டிப்பா நான் கோ த்ரூ பண்ணுவேன் ஃபியூச்சர்ல. ஏன்னா everything has changed, everything has changed. So it is up to you to put yourself under fitness. ஒரு என்ன இருந்தாலும் லைஃப்ல fitness க்குன்னு ஒரு இடம் கொடுங்கன்றது தான் ஒரு humble request.
Great, thank you.
Thank you, thank you so much.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.